லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுத பதாம்புஜ யுக்ம ருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருநாயமேனே அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு தேலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாரா முதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வாரருடைய பெரிய திருமொழியிலே பதினொன்றாம் பத்தில் வரக்கூடிய முதல் திருமொழியுடைய நான்காவது பாசுரம் ஆயிரத்தி எட்டாவது பெரிய திருமொழி பாசுரம். பரகால நாயகி நாயகனுடைய பிரிவை பொறுக்க மாட்டாமல் பொழிந்த பாசுரங்கள் இந்த பாசுரங்கள். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையுளூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுரமான வேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறை ஆயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்று கோவில் பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்துருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேண்டும் துணிந்து. ஆயிரத்தி எட்டாவது பெரிய திருமொழி பாசுரம். அங்கு ஓர் ஆய் குலத்துள் வளர்ந்து சென்று அங்கு தாயுருவாகி வந்தவள் கொங்கை நஞ்சுண்ட கோயின் மைகொலோ திங்கள் வெங்கதிர் சீருகின்றதே. கண்ணா, நீ ஓரிடத்தில் பிறந்து ஓரிடத்தில் வளர்ந்தவன். அப்படி மதுரையிலே பிறந்தாய், நள்ளிரவிலே வசுதேவனை கொண்டு நந்தகோகுலத்திலே வந்து விடச் சொன்னாய். பெற்றவள் வைதே பெற்றவள் தேவகி, வளர்த்தவள் யசோதை. பெற்ற தகப்பன் தேவக வசுதேவன், வளர்த்தவன் நந்தகோபன் என பிறந்ததோரிடம் வளர்ந்ததோரிடம். வளர்ந்த இடத்திலும் உன்னுடைய தாய் யசோதையுடைய உருவிலே வந்த பூதனை என்கிற அந்த ராட்சசனுடைய சனத்திலே பாலை குடித்து அவளை கொன்றவன். அப்படிப்பட்ட வீரம் கொண்டவனாய் இருக்கக்கூடியவனான நீ என்ன காரணத்தினாலோ உன் மீது பற்று கொண்டிருக்கிற என் மீது சந்திரனை ஏவி குளிர்ச்சியாக இருக்கிற சந்திரனை சூடாக கதிர்வீச செய்கிறாய், நான் என்ன செய்வேன் என்று சொல்கிறார். சந்திரன் என்பது இயல்பாக குளிர்ச்சியானது. ஆனால் இப்போது என்னுடைய என்ன என்னிடம் அது எப்படி இருக்கிறது என்றால் சூடாக இருக்கிறது. இந்தந்த பொருள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று இருக்கும்போது அப்படித்தான் அது இருக்க வேண்டும் என்று நியமித்தவன் நீதான். சந்திரன் என்றால் குளிர்ச்சி, சூரியன் என்றால் சூடு, நெருப்பு என்றால் சூடு, தண்ணீர் பனி என்றால் குளிர்ச்சி என்று இது இது இப்படிதான் இருக்கும், இருக்க வேண்டும் என்று நியமித்தவன் நீதான். ஆனால் நீயே இப்போது அந்த சந்திரனை சுட்டெரிக்கும், என்னை சுட வேண்டும் என்று சொல்லுகிறாய். ஒருத்தி மகனாய் பிறந்தாய், ஒருத்தி மகனாய் ஒளிந்து வரும்போது தன்னை உன்னை கொல்ல வேண்டும் என்று வந்த பூதனை என்ற பேச்சியுடைய முளையிலே வாய் வைத்து அவனுடைய உயிரை போக்கிய அந்த பராக்கிரமத்தை இந்த அப்பாவியிடம் காட்ட வேண்டிய அவசியம்தான் என்ன? நீ ஏன் சந்திரனை ஏவி என்னை சுட சொல்லுகிறாய் என்று கேட்கிறார். கோயின்மை என்கிறது கேட்பாரற்ற செயல் என்று சொல்லுவார்கள். உன்னை கேட்கறதுக்கு ஆளே கிடையாது, அதனால நீ இப்படி செய்றியா அப்படின்ற மாதிரி. குழகி எங்கள் குழுமணன் கொண்டு கோயின்மை செய்து கணம் ஒன்றில்லை என்பது திருவாய்மொழியுடைய பிரயோகம் இருக்கிறது. இந்த சொல்லுக்கு பல பொருள்கள் இருக்கிறது. பெரியாழ்வாருடைய திருமொழியிலே அடிமை என்னும் அக்கோயின்மையாலே என்று சொல்லுவார். இந்த வார்த்தைக்கு கோயின்மை என்பதற்கு பொருள் ஆராய்ச்சி இல்லாத செயல், சாகசம், செருக்கு, வீரம், பராக்கிரமம் என பல பொருள்கள்ல இருக்கிறது. அரச தர்மத்திலிருந்து மாறுபட்டு இருக்கிறவன் என்ற ஒரு சொல்லும் இருக்கிறது. இந்த இடத்திலே அதை தான் பயன்படுத்துகிறாய். இது இவ்வாறு இருக்க வேண்டும் என்று நியமித்த நியாமகனான நீயே குளிர்ச்சியாயிருக்கிற சந்திரனை என் மீது சுட்டெரிக்குமாறு செய்தது நியாயமா என்று கேட்கிற பாசுரம். பிரிவாற்றாமையால் ஏற்கனவே நொந்தி போயிருக்கிற என்னை சந்திரனும் சுடுகிறான் என்று சொல்லுகிறார். மீண்டும் ஒரு முறை பாசுரம். அங்கு ஓர் ஆய்குலத்துள் வளர்ந்து சென்று அங்கோர் தாயுருவாகி வந்தவள் கொங்கை நஞ்சுண்ட கோயின் கோயின் மைகொலோ கோயின் மைகொலோ திங்கள் வெங்கதர் சீருகின்றதே. காயேன வாச்சா மனசேந்திரிர்வா அப்யாப்தனாவா பிரகதே சுபாவாத் கரோமி எத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.